அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதிக்காக நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான நாணய கடிதங்கள் விநியோகம். முன்மொழியப்பட்டுள்ள மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்கள் கருத்து கோரல் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பம். அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்கு முன்னதாக பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களை நிறுவும் நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும் என அறிவிப்பு. தொல்பொருள் திணைக்களத்தில் நிலவும் வெற்றிடங்களுக்கு தகுதியானவர்களை இணைத்துக் கொள்வதற்கு அனுமதி. அமெரிக்க ஜனாதிபதியின் பல டிரில்லியன் டாலர் பெறுமதியான வரி சட்டம் மூலம் பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். வாகன இறக்குமதிக்காக நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான நாணய கடிதங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார்.
දැනට ඇත්තටම
கொண்டுவரப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பிலான இறக்குமதி தரவுகளுக்கு அமைய தற்போது இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான இறக்குமதி வாகனங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. எல்சிக்களில் இதுவரை திறக்கப்பட்டுள்ள எல்சிக்களின் பெறுமதி நானூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் வரை காணப்படுகின்றது. புதிய எல்சியை திறப்பதற்கு மூன்று மாதங்கள் செல்லும். அதற்கமைய தற்போது உள்ள கையிருப்பு கடந்த காலத்தை போன்றே ஒவ்வொரு வாரமும் படிப்படியாக அதிகரித்து செல்லும். தற்போதைய தரவுகளுக்கு அமைய முதல் ஐந்து மாதங்களில் தான் இந்த எல்சிக்கள் திறக்கப்பட்டுள்ளன.
වැඩි වෙගෙන යනවා. මං හිතන්නේ පළවෙනි මාස පහ කාලය තුළ තමයි මේ හාරසිය පනහක් විතර ඕපන් කරලා තියෙන්නේ. මේ දත් අනුව දැනට.
குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை திருத்த சட்ட மூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று இடம்பெறவுள்ளது. இதற்கமைய சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்னவின் தலைமையில் பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு கூடவுள்ளது. குற்றவியல் நடவடிக்கை கோவை சட்டக்கோவை திருத்தச் சட்டம் மூலம் அண்மையில் அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்கு முன்னதாக பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களை நிறுவும் நடவடிக்கை நிறைவு செய்யப்பட வேண்டும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு போலீசாருக்கு அறிவித்துள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் அனைத்து சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கும் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களை நிறுவுவது தொடர்பான சுற்றறிக்கை பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவினால் கடந்த மாதம் எட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. இதற்கமைய ஒவ்வொரு கிராம அலுவலகர் பிரிவையும் உள்ளடக்கும் வகையில் பதினான்காயிரத்து இருபத்தி இரண்டு பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களில் நிறுவப்பட உள்ளனர்.
இந்த குழுக்களை நிறுவுவதனூடாக போலீஸ் மற்றும் பொதுமக்களிடையேயான உறவை வலுப்படுத்தி அமைதியை பேணுதல், குற்றச்செயல்கள் மற்றும் போதைப்பொருள் பரவலை கட்டுப்படுத்தல், மத நல்லிணக்கத்தை உறுதி செய்தல் உள்ளிட்ட பல இலக்குகளை அடைய முடியும் என போலீசார் எதிர்பார்க்கின்றனர். இதற்காக போலீஸ் அதிகாரியொருவரும் நியமிக்கப்படவுள்ளார். ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், ஓய்வு பெற்ற போலீஸ் மற்றும் முப்படை அதிகாரிகள் மற்றும் இளைஞர்கள் உள்ளிட்டோர் இந்த குழுக்களின் உறுப்பினர்களாக நியமிக்கப்படவுள்ளதுடன் அவர்களின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகளாகும். பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களின் முன்னேற்றம் தொடர்பில் ஒவ்வொரு மாதமும் உரிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என்பதுடன் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை மாவட்டத்துக்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சகரினால் குறித்த குழுக்களை மீளாய்வு செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களைச் சேர்ந்த இருபது பேரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்களை கைது செய்வதற்கான சர்வதேச போலீசாரினால் ஏற்கனவே சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார்.
அவர்கள் தலைமறைவாகியுள்ள நாடுகள் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சருடன் இணைந்து திட்டமிட்ட குற்ற செயலில் ஈடுபடும் குழுக்களை சேர்ந்தவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ள திட்டமிட்ட குற்ற செயலில் ஈடுபடும் குழுக்களை சேர்ந்த பதினோரு பேர் இதுவரை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் போலீசார் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதனிடையே நாட்டில் கொலை, போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயலில் ஈடுபட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் குழுக்களைச் சேர்ந்த உறுப்பினர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகியவை இணைந்து இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
முன்மொழியப்பட்டுள்ள மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்கள் கருத்து கோரல் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாக உள்ளன. அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை மாகாண மட்டத்தில் பொதுமக்கள் கருத்துக்கள் கோரப்படவுள்ளன. இதற்கமைய உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் சப்ரகமுவ மாகாணத்தின் ரத்னபுரி மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் இன்றைய தினம் கருத்து கோரல் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்தின் பொதுமக்கள் கருத்து கோரல் நடவடிக்கை தொடர்பான மேலதிக விவரங்களை பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று இரண்டு இரண்டு நான்கு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் எனும் இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ள முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணத்தை பதினெட்டு தசம் மூன்று வீதத்தினால் அதிகரிக்க இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளது. இது கடந்த ஜனவரி மாதத்தின் மின்சார கட்டணத்துடன் ஒப்பிடும்போது ஐந்து தசம் நான்கு வீதம் குறைவாகும் என இலங்கை மின்சார சபை தெரிவிக்கின்றது.
தொல்பொருள் திணைக்களத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளாக நிலவும் இருபத்தேழு உதவி பணிப்பாளர் வெற்றிடங்களுக்கு தகுதியானவர்களை இணைத்துக் கொள்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அரசு சேவைக்கான ஆட்சேர்ப்புகளை மீளாய்வு செய்வதற்கான குழு இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. இந்த வெற்றிடங்கள் காரணமாக தொல்பொருள் திணைக்களத்தின் பிராந்திய நிர்வாக நடவடிக்கைகள் உள்ளிட்ட சேவைகளை செயற்திறனுடன் முன்னெடுப்பதில் தடைகள் காணப்பட்டதாக தொல்பொருள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் துசித மெண்டிஸ் தெரிவித்தார். மேலும் தொல்பொருள் திணைக்களத்தில் நிலவும் ஏழு பணியாளர்களுக்கான வெற்றிடங்களை நிரப்புவதற்காக தற்போது அரசாங்கத்திடம் அனுமதி கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் எண்ணூற்றி இருபத்தி இரண்டு காவலர்கள், முன்னூற்றி ஐந்து தொல்பொருள் உதவியாளர்கள் மற்றும் ஊழியர் தர பதவிகளுக்கான வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அனுமதியும் அரசு சேவைக்கான ஆட்சேர்ப்புகளை மீளாய்வு செய்வதற்கான குழுவிடம் கோரப்பட்டுள்ளதாகவும் தொல்பொருள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் ஒலுவில் வளாகத்துக்கு முன்பாக கல்முனை அக்கரைப்பற்று பிரதான வீதியில் பல்கலைக்கழக மாணவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அனைத்து பல்கலைக்கழக மாணவ ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
One answering.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் பல டிரில்லியன் டாலர் பெறுமதியான பிக் பியூட்டிஃபுல் வரிச்சட்டம் மூலம் பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தற்போது இந்த சட்டம் மூலம் சட்டமாக்கப்படுவதற்கு செனட் சபையின் அங்கீகாரத்தை பெற வேண்டும். பாதுகாப்பு செலவினங்களுக்கும் ஜனாதிபதியின் பெருமளவான நாடு கடத்தல்களுக்கு நிதியளிப்பதற்குமான வசதிகளை வழங்கும் ஏற்பாடுகளும் இந்த சட்டமூலத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. வரி மற்றும் செலவின குறைப்புகளை மையமாக கொண்டு டிரம்பின் முதல் பதவிக்காலத்தில் கொண்டுவரப்பட்ட வரி குறைப்புகளையும் கூடுதல் நடவடிக்கைகளையும் மீள அமல்படுத்தும் வகையில் இந்த புதிய சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு மற்றும் எல்லை பாதுகாப்புக்கு அதிக செலவு செய்தல் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட அமெரிக்கர்களை இலக்காக கொண்ட சுகாதார திட்டமான மெடிக்கைட் உள்ளிட்ட அரசாங்க சுகாதார பாதுகாப்பு திட்டங்களை குறைத்தல் என்பனவும் இதில் உள்ளடங்குகின்றன. எவ்வாறாயினும் இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டால் குறைந்த வருமானம் பெறும் மில்லியன் கணக்கான குடும்பங்களுக்கு அதிக செலவு ஏற்படும் அபாயம் உள்ளதாக ஜனநாயக கட்சியினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் வைத்தியசாலைகள், தாதியர் விடுதிகள், சமூக சேவை நிலையங்கள் என்பன மூடப்படலாம் எனவும் தெரிவித்து ஜனநாயக கட்சியினரால் கூட்டறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான அனைத்து வகையிலான இருதரப்பு உறவுகளையும் இந்தியா ரத்து செய்துள்ளது. குறிப்பாக சிந்து நதிநீர் ஒப்பந்தமும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. நீரும் இரத்தமும் இணைந்து பாய முடியாது என இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்துள்ள நிலையில் பாகிஸ்தானின் சிந்து உள்ளிட்ட பல்வேறு பிராந்தியங்களில் நீர் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக இந்திய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்ததை திரும்பப் பெற வேண்டும் என பாகிஸ்தான் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு ஆதரவளிப்பதை பாகிஸ்தான் நம்பகத்தன்மையுடனும் மாற்ற முடியாத வகையிலும் கைவிடும் வரை பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தப்படும் என இந்தியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் பாகிஸ்தானுடன் எந்த ஒரு இருதரப்பு பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் அது பாகிஸ்தானால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரின் பகுதியை குறித்தது மாத்திரமாகவே இருக்கும் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சின் ஊடக பேச்சாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்திய தலைநகர் டெல்லியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதுகாப்புத்துறை முதலீட்டு விழா நடைபெற்றது. இந்த நிலையில் பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் மாநில யூனியன் பிரதேச போலீசார் நான்கு பேர் உள்ளிட்ட முப்பத்து மூன்று பேருக்கு வீர தீர விருதுகள் வழங்கி இந்திய குடியரசுத் தலைவர் கௌரவித்தார். மேலும் ஆறு பேருக்கு கீர்த்தி சக்ரா விருதும் வழங்கப்பட்டது. துணிச்சலாக செயற்பட்டதை பாராட்டும் வகையில் வீரதீர விருதுகள் வழங்கப்பட்டன. விருது பெற்ற ராணுவ வீரர்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு படையினர் துணிச்சலாக செயற்பட்டதன் மூலம் பயங்கரவாதிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர்களிடமிருந்து ஏராளமான வெடிபொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் இந்திய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.